சினிமா துறையில முன்னணி கதாநாயகனா, மக்கள் மனங்கள்ல இளைய தளபதியா, தளபதியா, தவிர்க்க முடியாத முன்னணி கதாநாயகனா வலம் வந்த விஜய் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியை தொடங்கி மக்களுக்கு சேவைகளை செய்ய காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே லட்சக்கணக்கான உறுப்பினர்களை சேர்த்த ஒரே கட்சி என்ற பெருமையோட முதல் மாநாட்டிலேயே பல ஆயிரம் கட்சி தலைவர்களையும் மக்களையும் திரும்பி பார்க்க வச்சவர் தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு இந்த தொகுப்புல பார்க்கலாமா? என் நெஞ்சில் குடியிருக்கும் பேச்சில் ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்பி நண்பா என பேச்சு வரைக்கும் எல்லாரையும் ரசிக்க வச்ச நம்ம தலைவர் விஜய். 10 வயசுல வெற்றி திரைப்படம் மூலமா தமிழ் சினிமா துறையில அறிமுகமானவர் தான் ஜோசப் என்கிற விஜய். முதல் படத்திலேயே மிகப்பெரிய தோல்வியை பார்த்தாரு. எல்லாரும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க. அப்பா பெரிய டைரக்டரா இருந்தா பிள்ளைங்க உடனே நடிக்க வரணுமான்னு பல விமர்சனங்கள் வந்த மயமாவே இருந்துச்சு. எங்கள் நீதி திரைப்படம் வர குழந்தை நடிகரா நடிச்சாரு. 18 வயசுல நாளைய தீர்ப்பு படம் மூலமா முதன்முறையா நடிகரா நடிச்சாரு. ஆனா விக்ரமன் இயக்கிய பூவை உனக்காக படம் தான் இவருக்கு திருப்பு முனையா அமைஞ்சுது. இன்னைக்கு வரைக்கும் விஜய் கதாநாயகனா 62 திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. இதுல 3 தமிழக அரசு திரைப்பட விருது, ஒரு காஸ்மோலோடியன் விருது, ஒரு இந்தியா டுடே விருது, 3 எடிஷன் விருது, 2 விகடன் விருது என 50 விருதுகளை வாங்கினது மட்டும் இல்லாம ஒரு முறை ஐக்கிய பேரரசின் நாட்டு திரைப்பட விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்காரு. நடிகரா மட்டும் இல்லாம ஒரு பின்னணி பாடகரா இருந்து இன்னைக்கு வரைக்கும் 32 பாடல்களையும் பாடியிருக்காரு. நடிப்பு, பாடல்களை தவிர மிகச்சிறப்பான நடன கலைஞராகவும் இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இவரது படம் சீனாவின் ஹாங்காய் பன்னாட்டு திரைப்பட விழா, ஆஸ்திரேலியாவின் பெல்போன் சர்வதேச திரைப்பட விழா விருது மற்றும் தென்கொரியாவின் புச்சியான் பன்னாட்டு திரைப்பட விழாக்கள்ல இவருடைய படம் வெளியிடப்பட்டிருக்கு. இந்திய பிரபலங்கள் வருவாயை அடிப்படையா வச்சு ஃபோர்ஸ் செலிபிரிட்டி ஷோஸ்ல 100 முறை பட்டியல்ல இந்தியாவை சேர்ந்தவர்கள்ல பல முறை விஜய் இடம் பிடிச்சிருக்காரு. தென்னிந்திய பொங்கல் திருவிழாவுல தமிழ் ஆண்மகன்கள் பாரம்பரிய உடை அணிவதை விளக்க நடுவண் இடைநிலை கல்வி வாரியத்தின் 3ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல வேட்டி சட்டையோட விஜய் புகைப்படத்தை காட்டியிருக்காங்க. பல விளம்பரங்களையும் நடிச்சிருக்காரு. இந்தியா பிரீமியர் லீக்குக்கான சென்னை சூப்பர் கிங்ஸின் அணிக்காக பிராண்ட் அம்பாசிடரா ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. தமிழ்நாடு கேரளாவின் ஜோஸ் அலுகாஸின் பிராண்ட் அம்பாசிடராகவும் இருந்திருக்காரு. 2009 விஜய் மக்கள் இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கினாரு. உதவிகளை செய்ய தொடங்கினாரு. தானே புயல் பாதிச்ச மக்களுக்கு பல உதவிகளை செஞ்சாரு.
10வது 12வது படிச்சு முதலிடம் பிடிச்ச மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையை வழங்கினாரு. நீட்னால உயிரிழந்த பல மாணவர்களுக்கு குரல் கொடுத்து அவங்க குடும்பங்களுக்கு பல உதவிகளையும் செஞ்சாரு. கேரளாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரசிகர்கள் மூலமா 70 லட்சம் நிதி உதவி வழங்கினாரு. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு அவர் உழைச்ச அவருடைய காசுல இருந்து தான் உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனாலும் பல அரசியல் கட்சியில இருக்கிறவங்க இது என்ன உதவின்னு விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு இவர் சொன்ன வார்த்தை எல்லாரையும் வியப்புல தான் ஆழ்த்தியிருக்கு. நம்ம மேல 1000 பேர் கல்லெடுத்து எறிஞ்சாலும் அதுக்குன்னு நாமளும் திரும்ப கல்லெடுத்து வீசணும்னு இல்லை. எரியப்பட்ட கற்களை எடுத்து நம்ம சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு சொல்லி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி ஒரு நல்ல தலைவர் எப்படி இருக்கணும்னு நிரூபிக்க களம் இறங்கியிருக்காரு நம்ம தளபதி விஜய் அவர்கள்.